வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 108, உலகம் சுற்றும் வாய்ப்பு. சதிபதிகள் ஆகிய பின் தொழில்கள் ஏற்று சர்வதேசங்களிலும் மாறி மாறி அதிலதிலும் ஆண்டு 10 வீதமாக அங்குள்ள இயற்கை வளம், வெப்ப தட்பம், நதிமலைகள், விளை பொருள்கள், வாழ்க்கை இன்பம் நன்றாக அனுபவித்து உலகைச் சுற்றி எதிலும் மனக்குறையின்றி இயற்கை இன்பம் எல்லோரும் அனுபவிக்க முறை வகுப்போம். பருவ வயதில் திருமணம் செய்து கணவன் மனைவி ஆன பிறகு இருவரும் 10 வருடங்களுக்கு ஒரு தேசமாக மாறி மாறி தொழில் செய்து வாழ்ந்து அந்தந்த பிரதேசத்தில் உள்ள இயற்கை வளங்களை, நதிகள், மலைகள், காடுகள் போன்றவற்றையெல்லாம் கண்டு மகிழ்ச்சியோடு இந்த உலகை சுற்றி கொண்டே வாழ்வதற்கு உரிய ஒரு வாழ்க்கை முறையை நாம் அமைக்க வேண்டும். ஏனெனில் நிறைய பேருக்கு இந்த உலகை சுற்றி பார்க்க வேண்டும் என்பது ஒரு தீராத ஏக்கமாகவே இருக்கும். அப்படி மனிதன் பிறந்து வாழ்கின்ற இந்த பூமி முழுவதையும் சுற்றி பார்ப்பதற்கு அவனுக்கு உரிமை உண்டு. பூமியின் பல்வேறு நாடுகளில் உள்ள எழில்களை, இயற்கை காட்சிகளை கண்டு களிப்பது அவனது அடிப்படை உரிமை. அது மட்டுமல்ல, அருட்தந்தை சொல்கிறார்கள், இப்படி உலகம் சுற்றி வாழும் முறையால் எந்த ஒரு நாடும் என்னுடையது என்று குறுகிய நாட்டுப்பற்று எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், 200 பேர் ஒரு இடத்துல வசிப்பார்கள். 200 பேர் என்றால் 100 தம்பதிகள் ஒரு யூனிட்ல இருக்காங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 10 தம்பதிகள் அடுத்த மாவட்டத்தில் உள்ள ஒரு யூனிட்டுக்கு போவாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா 10 மாசத்துல ஒரு யூனிட் மொத்தமும் புதுப்பிக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த தம்பதிகள் மாவட்டங்கள் மாறிய பிறகு நாடுகளுக்கே மாறலாம், அடுத்த நாடுகளுக்கு. ஒரு சில நாடுகளில் மாவட்டங்கள் குறைவாக கூடுதலாக இருக்கும். அதற்கேற்ப நம்முடைய ஆண்டுகளை குறைத்தும் கூட்டியும் கொள்ளலாம். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அதிக வெப்பமான ஒரு பிரதேசத்திலிருந்து அதிக குளிர் இருக்கின்ற பிரதேசத்திற்கு உடனடியாக மாறாமல் படிப்படியாக சீதோஷ்ண நிலை வேறுபாடுகள் உடைய தேசங்களுக்கு மாறிக்கொண்டே வரலாம். எப்படி நமது பூமி சூரியனை சுற்றி கொண்டே இருக்கிறதோ அதுபோல் மனிதர்களாகிய நாமும் நம்முடைய பூமி பந்தை சுற்றி கொண்டே வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.